ஓம் சாய்ராம், ஓம் நமசிவாய. இன்னைக்கு சனி மகா பிரதோஷம். ஆத்தங்குடி, காரைக்குடி அருகில் உள்ள பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆத்தங்குடியில் மிக பிரம்மாண்டமான நகரத்தார் அவர்களால் நகரத்தார்களால் கட்டி முடிக்கப்பட்ட நூறு வருஷ பழைய பிரம்மாண்டமான ஒரு சிவாலயத்தில் இருந்து கொண்டு பேசுகிறோம். இந்த ஆத்தங்குடி சிவன் கோயில் என்றால் மிகப்பெரிய ஒரு மகத்துவம் வாய்ந்த இந்த கோவில். இந்த கோவிலுடைய குளம் வந்து அவ்வளவு அற்புதமான ஒரு குளம். இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு பார்த்தோம்னா, இங்க இந்த கோவிலினுடைய திருவுருவச் சிலை வந்து ஏதோ வாணிபம் செய்ய சென்று ஒரு இடத்திலிருந்து ஆற்றங்கரையிலிருந்து எடுக்கப்பட்டதாக செவிவழி செய்தியாக கூறுகிறார்கள். அப்படி அந்த கோவிலிலிருந்து அந்த எடுக்கப்பட்ட அந்த சிவலிங்கம் வந்து இங்க வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாவது வருஷம் வந்து இந்த சிவலிங்கம் இங்க நகரத்தார்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு மிக அற்புதமாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்னன்னா, எல்லா நட்சத்திரங்களுக்கும் நட்சத்திரங்களுக்கு ஏற்ற அந்த விருட்சங்கள், மரங்கள், அந்த தேவதைகள் அந்த பெயர்களோடு அங்கு நட்டு வைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்ல, இந்த ஆலயத்தினுடைய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த ஆலயத்தில் இங்க வந்து பிரதோஷ பூஜை மற்றும் சிவ சிவ பூஜை எல்லாம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய பிரகாரம் மிகப்பெரிய பிரகாரம். இங்க வைரவர் வந்து மிக சிறப்பு சிறப்பான முறையில் எல்லோருக்கும் அருள் செய்கிறார். வைரவர் என்று சொன்னாலே நாம் காணாமல் போன பொருள்களுக்கு சாம்பிராணி போட்டால் தேடி கண்டுபிடித்து கொடுத்து விடுவார். அப்படிப்பட்ட ஆஹ் வைரவருக்கு சிறப்பு மகத்துவம் இங்கே அளிக்கப்படுகிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று எல்லோரும் சொல்வது போல அப்படி இங்கு சிவபெருமான் இங்கு கம்பீரமாக இங்கு சிவலிங்கம் இருக்கிறது. இங்க பிரதோஷ பூஜை இப்போது நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கோவில். இந்த கோவிலுடைய அந்த வாசலில் அற்புதமான ஒரு குளம். அங்க அந்த குளத்தினுடைய அந்த அளவுக்கேற்ற அளவுக்கு அந்த கோவிலுடைய அளவும் அந்த அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்வதுதான் சிற்ப சாஸ்திரத்தினுடைய ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த கோவில் நம்முடைய நலம் தரும் சாய்பாபா ஆலயத்தினுடைய எதிர்ப்புறத்தில் அமைந்துள்ளது. நம்முடைய சாய்பாபா அவர்கள் நம்முடைய சர்வேஸ்வரனாகவும் இங்கு வீற்றிருக்கிறார் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த ஆலயத்தினுடைய பழம்பெரும் சிவாலயத்தினுடைய நூறு வய நூறு வருடங்களுக்கு பழைய சிவாலயத்திற்கு எதிராக அங்கு வந்து நம்முடைய பாபாவினுடைய ஆலயமும் நலம் தரும் சாய்பாபாவுடைய ஆலயமும் அமையப்பெற்றிருக்கிறது. இந்த ஆத்தங்குடியினுடைய ஒரு சிறப்பு. இங்க பிரதோஷ பூஜைக்காக எல்லோரும் இங்கே வந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஒரு நலம் தரும் சாய்பாபாவினுடைய ஆலயத்திற்கு வருகை தருபவர்கள் ஆத்தங்குடி அந்த ஈசனையும் தரிசித்து, அங்கு சாய்பாபா ஈசனாகவே அங்கு இருக்கிறார், ஈசனையும் தரிசித்து அவருடைய அருளை பெற்று செல்லுமாறு எல்லோரையும் வேண்டுகிறோம். ஓம் சாய்ராம், ஓம் சிவாய நம.